பிப்ரவரி மாதம் 10ஆம் திகதி கோட்டாபய ராஜபக்ச பாதுகாப்பு செயலாளராக கோலோச்சிய காலத்தில் அதிகார துஷ்பிரயோகம் செய்த குற்றத்துக்காக பிப்ரவரி மாதம் 13ஆம் திகதி லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படும் நிலையில் அவர் கைது செய்யப்படக்கூடும் என்ற ஒரு பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. கொழும்பில் உள்ள வீட்டு தொகுதியொன்றின் வீடுகளை சட்டவிரோதமான முறையில் தமக்கு வேண்டியவர்களுக்கு வழங்க அனுமதி அளித்து கடிதம் வெளியிட்ட குற்றச்சாட்டை கோட்டாபய ராஜபக்ச எதிர்கொண்டிருக்கிறார். இந்த ஜோதியில் முன்னாள் பிரதம நீதியரசரும் சட்டமா அதிபருமான மொஹான் பீரிஸும் கலந்து ஐக்கியமாகி இருக்கிறார். அதாவது மொஹான் பீரிஸுக்கும் சேர்த்து தான் அழைப்பு அனுப்பப்பட்டிருக்கிறது. கோட்டாபய ராஜபக்சவுக்கு எதிராக ஏகப்பட்ட மனிதகுல விரோத குற்றப்பட்டியல் வாசிக்கப்படும் நிலையில் அவற்றோடு ஒப்பிடும்போது இது ஒன்றும் விஷயமே அல்ல என்று புறம் தள்ளும் அளவுக்கு ஒரு விவகாரம் இது. இலங்கையில் இன்றைக்கும் ஜெனீவா மனித உரிமை ஆணையகத்தில் பதில் சொல்லிக் கொண்டிருப்பது யுத்தம் நடந்த காலப்பகுதியில் நடந்த மனித உரிமை மீறல்களை விட யுத்தம் முடிந்த பின்னர் அப்போதைய அரசு கட்டவிழ்த்து விட்ட ஜனநாயக விரோத கடத்தல்கள், காணாமல் போதல்கள் மற்றும் படுகொலைகளுக்குத்தான் என்று அண்மையில் பாராளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க. அமைச்சர் பிமல் சொல்வதை பார்க்கும்போது சண்டே லீடர் பிரதம ஆசிரியர் லசந்த விக்ரமதுங்கவின் கொலை, லங்கா இ நியூஸ் ஆசிரியர் பிரகீத் எக்னலிகுடவினுடைய காணாமல் போதல் என்று ஒரு பட்டியலையே அகர வரிசைப்படி எழுதி கொண்டு செல்லலாம். 2015ஆம் ஆண்டு நடந்த ஆட்சி மாற்றத்தின் பின்னர் உதயமான ரணில் மைத்ரி அரசில் இந்த விசாரணைகள் எல்லாம் வினைத்திறனுடன் நடந்திருந்தால் இன்றைய அரசுக்கு இந்த சிரமம் எதுவுமே வந்திருக்காது. ஆனால் அன்று அப்படி எதுவும் நடக்க இடமளிக்கப்படவில்லை. இப்படியான விசாரணைகள் தொடங்கப்பட்ட போதே மூவின மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தாத ஒருவித தேசிய கொடி போன்ற ஒன்றை தூக்கி கொண்டு நாடும் மதமும் இனமும் ஆபத்தில் என்றவாறு பிரச்சாரம் செய்தார்கள். அந்த நேரத்திலே உங்களுக்கு அது நன்றாக ஞாபகத்தில் இருக்கும். கோட்டாபயவை லஞ்ச ஊழல் திணைக்களத்துக்கு அழைக்க போன லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினுடைய தலைவி தில்ருக்ஷி டயஸ் ஜனாதிபதி சிறிசேனவால் மிக கடுமையாக அர்ச்சனைக்குள்ளானார். இதையெல்லாம் மீறி தம் பணிகளை தொடர்ந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுடைய மூத்த அதிகாரிகளான Shani Abeysekara, ரவி செனவிரத்ன, நிஷாந்த டி சில்வா போன்றோருக்கு அப்போதைய அரசு பெரிதாக ஒத்துழைப்பு வழங்கவில்லை. 2019ஆம் ஆண்டு மீண்டும் ராஜபக்ச யுகம் உருவான பின்பு எல்லா விசாரணைகளும் ஊத்தி மூடிக்கொண்டன. தினத்திற்கு ஒன்று என்று ஏகப்பட்ட வழக்குகள் முடிவுக்கு வந்தன. பசில் ராஜபக்ச முதல் மஹிந்தானந்த அலுத்கமகே வரை அனைவரும் விடுதலையானார்கள். கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியாகி இருந்ததால் அவருக்கு எதிராக நிலுவையில் இருந்த வழக்குகள் எல்லாம் அதிகாரம் இழந்தன. ஜனாதிபதிக்கு எதிராக வழக்காட முடியாது என்ற நிறைவேற்று அதிகாரம் அவரை காத்து நின்றது. 2022ஆம் ஆண்டு நாடும் திவாலாகி மக்களும் பஞ்சத்தில் புரண்டு கடைசியில் புரட்சியெல்லாம் செய்த பிறகும் எதுவும் நடக்கவில்லை. ரணில் ராஜபக்ச ஆட்சி இன்னொரு வடிவில் தொடர்ந்தது.
மக்களின் புரட்சி கோஷங்கள் எல்லாம் கோல்பேஸினுடைய கடற்காற்றோடு கரைந்து போனது. இந்த நிலையில்தான் Anura Kumara Dissanayake அரசு 2024ஆம் ஆண்டு அமைந்தது. Anura Kumara Dissanayake என்னதான் வாக்குறுதி மலை ஒன்றையே பெயர்த்து எடுத்துக் கொண்டு வந்து கொட்டி இருந்தாலும் 10-20 வருடங்களுக்கு முன்பைய வழக்குகளை கொண்டு செல்வது கடும் சிக்கலாகி இருப்பதாகவும் ஆதாரங்கள் பல தடயமே தெரியாமல் அழிக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதற்கு நல்ல ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஊடகவியலாளர் போதல ஜெயந்த ஒரு யூடியூப் சேனலுக்கு வழங்கியிருந்த பிரத்யேகமான பேட்டி அது. போதல ஜெயந்த மிக துணிவான ஒரு ஊடகவியலாளர். மஹிந்த ராஜபக்ச அரசுக்கு எதிராக அன்று பேனாவை சுழற்றிய விரல் விட்டு எண்ணக்கூடிய ஊடகவியலாளர்களில் அவரும் ஒருவர். அவர் கடத்தப்பட்டு மூர்ச்சையாகும் வரை கடுமையாக தாக்கப்பட்டிருந்தார். உயிர் தப்பியது கூட பேரதிர்ஷ்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். என்ன காரணமோ தெரியவில்லை, அவரை சித்திரவதை செய்து கொண்டிருந்தவர்கள் திடீரென்று அவரை விட்டுவிட்டு போய்விட்டார்கள். போதல ஜெயந்த அத்தோடு நாட்டை விட்டு வெளியேறிவிட்டார். அனுர ஆட்சி மலர்ந்ததும் தனக்கு அன்று ஏற்பட்ட கொடுமைகளுக்கு எதிராக முறைப்பாடு செய்த ஆவணங்களை தேடி வந்திருந்தார். ஆனால் அவை எதுவுமே கிடைக்கவில்லை. இது பற்றி அவர் யூடியூப் காணொலியில் விரிவாக சொல்லியிருந்தார். இதன் மூலம் என்ன தெளிவாகிறது என்றால், இந்த அரசு என்னதான் திமிங்கில சைஸ் வேட்டை ஒன்றுக்கு தயாராக அணியுடன் இறங்கினாலும் சின்ன சின்ன மீன்கள் போல விஷயங்களே தட்டுப்படுகின்றன. பெரிய பெரிய வழக்குகளுடன் சம்பந்தப்பட்ட ஆவணங்களும் மாயமாகி ஆட்களும் கொல்லப்பட்டோ அல்லது இயற்கையாக இறந்து போயோ இருக்கிறார்கள். லசந்த விக்ரமதுங்கவினுடைய வழக்கில் சம்பந்தப்பட்ட 4 சாட்சிகள் கொல்லப்பட்டிருப்பதாக அண்மையில் அவருடைய சகோதரர் ஒரு புத்தக வெளியீட்டொன்றின் போது குறிப்பிட்டிருந்தார். இதே போல இயற்கையாக இறந்து போதல் என்பதற்கு மிக நல்ல உதாரணம் வசீம் தாஜுதீன் வழக்கில் போஸ்ட்மார்ட்டத்துடன் சம்பந்தப்பட்ட வைத்தியர் மரணமும் விசாரணையின் போக்கை திசை திருப்பிய டிஐஜி அனுர சேனாநாயகவினுடைய மரணமும். ஆகவே இந்த குறைபாடுகள் ஓட்டைகளுக்கு மத்தியில் தான் இந்த வழக்குகள் எல்லாம் தூசு தட்டப்பட்டிருக்கின்றன. அரசு எப்படியாவது ஏதாவது ஒரு வலுவான ஆதாரத்தை தேடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் அதிகார துஷ்பிரயோகம் செய்தல் போன்ற விஷயங்கள் தான் வந்து சிக்கிக் கொள்கின்றன. ஆனாலும் அவற்றை நாம் குறைத்து மதிப்பிட முடியாது. லண்டனுக்கு தனிப்பட்ட பயணம் ஒன்றுக்கு போன ரணிலுக்கு இவ்வளவு பெரிய விபரீதம் ஏற்படும் என்று யார் நினைத்து பார்த்தார்கள்? எல்லோரும் ரணிலுக்கு எதிராக பட்டலந்த விசாரணைகள் தான் முன்பந்தியில் வந்து அமர்ந்து கொள்ளும் என்று நினைத்திருந்தார்கள். ஆனால் வந்ததோ மனைவியுடன் போன ஒரு சுற்றுப்பயணம். ஆகவே கோட்டாபயவின் வழக்கையும் சாமானியமாக நாம் இடை போட முடியாது. இதேவேளை நேற்று கோட்டாபய ராஜபக்ச காலத்தில் நடந்த மிக முக்கிய விஷயம் ஒன்று மீண்டும் பேசு பொருளாகி இருந்தது. நீதிமன்ற உத்தரவின்றி தமது சொந்த விருப்பத்துக்கு அமைய 2019ஆம் ஆண்டில் குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் 704 அதிகாரிகளுக்கு வெளிநாடு செல்ல பயணத்தடை விதித்த சம்பவம் தொடர்பில் முன்னாள் பிரதி போலீஸ் மா அதிபரும் கோட்டாபய பதவியேற்றவுடன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுடைய பணிப்பாளராக நியமிக்கப்பட்டவருமான டபிள்யூ திலகரத்ன கைது செய்யப்பட்டு பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த செய்தியை மேலோட்டமாக பார்க்கும்போது என்ன தோன்றுகிறது? சிஐடியின் முன்னாள் தலைவர் தன் அதிகாரிகள் 704 பேருக்கு வெளிநாடு செல்ல தடை விதித்திருக்கிறார். அதாவது அதிகார துஷ்பிரயோகம் செய்திருக்கிறார் என்றுதானே அர்த்தம். ஆனால் இப்படி ஒரு நிலைமை வந்ததன் பின்னணியே அன்று சிஐடி பணிப்பாளர் Shani Abeysekara தலைமையில் நடந்து கொண்டிருந்த மிக முக்கிய விசாரணைகளை குழப்பி அடிக்க நடந்த ஒரு சதி முயற்சி என்றுதான் இன்றளவும் பேசப்படுகிறது. ஷானியை கோட்டாபய அரசு பழிவாங்க முனைந்த கதை ஒன்று புதினம் அல்ல. அசீம் தாஜுதீன் விவகாரம், ஈஸ்டர் குண்டு தாக்குதல் மர்மம், Lasantha Wickrematunge போன்ற ஊடகவியலாளர்களின் கொலைகள் மற்றும் கடத்தல்கள் என்று ஷானி திறந்த ஃபைல்கள் எல்லாம் அவர்களால் ஜீரணிக்கவே முடியாதவை. 2019ஆம் ஆண்டு கோட்டாபய ஜனாதிபதியானதும் அமைச்சரவையையோ பிரதமரையோ நியமனம் செய்ய முன்னர் முதல் வேலையாக ஷானி அபேசேகரவை தூக்கி பந்தாடினார். தென்மாகாண பிரதி போலீஸ் மா அதிபரின் உதவியாளராக ஷானி இடமாற்றம் செய்யப்பட்டார். ஷானியின் அதிகாரம் பிடுங்கி எடுக்கப்பட்டது. பின்னர் சேவையிலிருந்து இடைநிறுத்தப்பட்டார். 2020ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலுக்கு 6 நாட்கள் இருக்கும் போது ஷானி கைது செய்யப்பட்டு 10 மாதங்கள் சிறை வைக்கப்பட்டார். அன்று ஷானியோடு சேர்ந்து இந்த 704 பேரும் இப்படித்தான் பழிவாங்கப்பட்டார்கள். அதாவது சிதறிய சீட்டுகள் போல ஆனார்கள். இந்த 704 பேருக்கும் அனாவசிய பயண தடைகளை ஏற்படுத்தியது கோட்டாபயவால் நியமனம் செய்யப்பட்ட பணிப்பாளர் W திலகரத்னவாக இருக்கலாம். ஆனால் அவருக்கு கட்டளையிட்டவர் யார்? கட்டளையிட்டவர்களை பற்றி அனுர அரசு என்ன நினைக்கிறது? இந்த விசாரணையை எப்படி இந்த அரசு கொண்டு செல்ல போகிறது? மக்கள் அவதானத்தோடு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதேவிட யோசித்த ராஜபக்சவும் டெசி ஆட்சியும் சம்பந்தப்பட்ட மாணிக்கக்கல் பணச்சலவை வழக்கு மீண்டும் ஏப்ரல் 24ஆம் தேதிக்கு பிற்போடப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு இப்போதாவது நிறைவாக நடந்ததா என்று தெரியவில்லை. கடந்த ஒரு வருடமாக இவர்கள் நீதிமன்றம் வருவதும் 2-3 மாதங்களுக்கு வெற்றிகரமாக பிற்போடப்படுவதுமாக காலம் கடந்து கொண்டிருக்கிறது. 90 வயது தாண்டி தள்ளாட்டத்துடன் இருக்கும் டெசி ஆட்சிக்கும் எதுவுமே நினைவில் இல்லை என்றும் அவரது மனநலம் தொடர்பான அறிக்கை இன்னமும் கிடைக்கப்பெறவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாருங்கள், ஒன்று சட்டமா அதிபர் திணைக்களம் வழக்கு தொடராமல் தாமதம் செய்யும், அப்படி இல்லை என்றால் இப்படியான நீதிமன்ற வைத்திய அதிகாரிகள் தாமதம் செய்வார்கள். ரணிலுக்கு பிணை பெறுவதற்கு மருத்துவ அறிக்கை தேவைப்பட்டதும் நடந்த அமளி துமளிகள் உங்களுக்கு நினைவிருக்கிறதா? விசேட வைத்தியர்கள் அடங்கிய ஒரு குழு ரணிலை மரணப்படுக்கை நோயாளி மாதிரி சித்தரித்து இல்லாத பொல்லாத நோய்களை எல்லாம் பட்டியலிட்டு ஒரு அறிக்கையை சில மணி நேரத்திலேயே கொடுத்திருந்தது என்று அப்போது செய்திகள் வெளியாகியிருந்தன. இதன் மூலம்தான் பிணையே கிடைக்காத பொது சொத்து துஷ்பிரயோக வழக்கிலிருந்து ரணில் விடுதலையானார். ஆனால் டெசி ஆட்சியின் மனநலம் தொடர்பான மருத்துவ அறிக்கை வேண்டுமென்றே இழுத்தடிக்கப்படுகிறது.
இதை பார்க்கும்போது வயது முதிர்ந்து தள்ளாட்டத்துடன் இருக்கும் Daisy Achi இயற்கையாகவே இறந்து போகும் வரை இழுத்தடிக்க வைத்து இந்த வழக்கை ஒன்றுமில்லாமல் செய்ய ஒரு சதி நடக்கிறதா என்று மக்கள் கொமெண்ட்ஸில் எகிறிக் கொண்டிருக்கிறார்கள். சிலர் இதற்கு இன்னும் நிறைய காலம் எடுக்கும், கால தாமதம் நடக்கும், மக்கள் வரிப்பணம் வீணடிக்கப்படும் என்று கடுமையான விசனத்தை தெரிவிக்கிறார்கள். உண்மையில் சொல்ல போனால் ராஜபக்ச குடும்பத்தில் இப்போது மஹிந்த ராஜபக்ச தவிர அனைவருமே வம்பும் வழக்குமாகத்தான் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். பசில் ராஜபக்ச இந்த ஆட்சி இருக்கும் வரை அமெரிக்காவிலிருந்து வரப்போவதில்லை. ஆனால் மற்றவர்கள் மீதான விசாரணைகள் தொடர்கின்றன. துரதிர்ஷ்டம் என்னவென்றால் அவை ஆமை வேகத்திலேயே நகர்ந்து கொண்டிருக்கின்றன. இதேவேளை பிரதி சொலிசிட்டர் ஜெனரலும் சட்டமா அதிபர் திணைக்களத்தின் கீர்த்திமிகு அதிகாரியுமான Dilipa Peiris தலைமையில் குற்றவியல் வழக்குகளை துரிதப்படுத்த ஒரு விசேட குழுவை சட்டமா அதிபர் நியமித்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அரசு பொருளாதார தடகள ஆட்டத்தை சரியான முறையில் ஆடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் சட்டத்தின் ஆட்சியும் குற்றவாளிகளுக்கு தண்டனையும் என்ற மற்றொரு ஆட்டத்தில் அரசு இன்னமும் சரியான ட்ராக்கில் ஓடவில்லை என்கிறார்கள் மக்கள். விழுவதும் எழுவதுமாகவே பயணம் தொடர்கிறது என்கிறார்கள். இப்போதைய நிலையில் அரசுக்கு முழு ஒத்துழைப்பையும் போலீஸ் திணைக்களம் கொடுத்து கொண்டிருக்கிறது. சட்டமா அதிபர் திணைக்களம் உட்பட நீதிமன்ற வழக்கு விசாரணைகளோடு தொடர்புபட்ட அத்தனை அதிகாரிகளும் அரசுக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்கினால்தான் அனைவருக்கும் சமநீதி, குற்றங்களுக்கு தண்டனை என்ற தமது வாக்குறுதிகளை அரசாங்கத்தால் நிறைவேற்ற முடியும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். இந்த பதிவின் நிறைவில் மீண்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன், எமது வாட்ஸ்அப் சேனலுக்கான வாட்ஸ்அப் குரூப்புக்கான லிங்க் இந்த டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்காக கிடைக்கும். இந்த லிங்கினூடாக அந்த லிங்கை கிளிக் செய்து நீங்கள் இணைந்து கொண்டால் அந்த குரூப்பில் உடனுக்குடன் எமது யூடியூப் பதிவுகளுக்கான லிங்க் உங்களுக்கு கிடைக்கும். நோட்டிபிகேஷன் உங்களுடைய மொபைலுக்கே வரும். மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்கை கிளிக் செய்து இணைந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.